அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு வந்துட்டு ஈவினிங் போல் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மந்தி பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். யாரும் ஷாக் ஆகிடாதீங்க. மந்தி பிரியாணினா சிக்கன் இல்லாத மந்தி பிரியாணி தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். ப்ளைனாக வந்து செஞ்சுருந்தேன். ஆல்ரெடி வீட்டுக்காரர்கிட்ட மந்தி வந்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அரிசியும் அதனுடைய மசாலாவும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ கற்கடை மாதம் வந்துச்சு அப்படின்றதுக்காக தான் வந்து சிக்கன் வாங்கி மந்தி பிரியாணி செய்ய முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மசாலாவும் அரிசி இருந்தது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து டக்குன்னு சமைக்கணுன்னா வீட்டில் வந்து நெய்ச்சோறு அரிசி இருக்கும். அதை வச்சு தான் வந்து நெய்ச்சோறு இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி அந்த மாதிரி எதனா செய்வேன். நெய்ச்சோறு அரிசி வீட்டில் காலி ஆகிடுச்சி. அப்புறம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மந்தி பிரியாணி அரிசி தான் இருந்தது. சரி ஓகே வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் ப்ளைனாகவே மந்தி பிரியாணி செய்யலான்னு வந்து போட்டுருந்தாங்க. ஸோ மலையாளத்தில் வந்து பார்த்து தான் வந்து செஞ்சுருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த மந்தி பிரியாணி எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.